Hi friends, welcome to Mrs Queen Viji channel. Bhairavar சிவபெருமானின் உக்கிரமான பாதுகாப்பான வடிவம். நாம் இந்த வீடியோவில் பைரவரின் மகிமை, அஷ்டதிக் பைரவர்கள் யார், அவர்களின் சக்தி என்ன, 8 திசைகளை காக்கும் அஷ்டதிக் பைரவர்களின் மகிமைகள், நமது வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்க அஷ்டதிக் பைரவரை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பைரவரின் அருள் நிறைந்த மகிமைகள் முழுமையாக உங்களால் உணர முடியும். பைரவர் சிவனின் 64 திருமேனிகளில் ஒருவர். பைரவரை வைரவர் என்றும் அழைப்பர். பைரவர் வாகனம் நாய் என்று சொல்வர். இதனால்தான் தமிழ்நாட்டில் நாய்களுக்கு பைரவர் என்றும் கூறுவர். பைரவரை சொர்ண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், உக்ர பைரவர் என்றும் கூறுவர். கால பைரவர் சிவனின் ருத்ர ரூபமாக இருப்பவர். ருத்ர ரூபம் என்றால் சிவபெருமானின் ஆக்ரோஷமான வீரம் நிறைந்தவர். அதே சமயம் கருணையுள்ள வடிவத்தையும் உடையவர். பைரவர் சிவன் கோவில்களில் வடகிழக்கு பகுதியில் இருப்பவர். இவர் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர். ஆடைகள் எதுவும் இல்லாமல் 12 கைகளுடன் நாகத்தினை பூநூலாகவும் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாய் காட்சி தருபவர். காலபைரவர் சனியின் குருவாகவும் 12 ராசிகள், 8 திசைகள், பஞ்சபூதங்கள், நவக்கிரகங்களையும் காலத்தையும் கட்டுப்படுத்துபவர். பஞ்சகுண சிவமூர்த்திகளில் பைரவர் வக்ரமூர்த்தி என்றும் கூறுவர். முதலில் பஞ்சகுணங்கள் என்னவென்று பார்ப்போம். வக்ரம், சாந்தம், வசீகரம், ஆனந்தம், கருணை ஆகும். இந்த குணங்களில் பஞ்சகுண சிவமூர்த்திகளாக உக்ரமூர்த்தி பைரவர் என்றும், சாந்தமூர்த்தி தட்சிணாமூர்த்தி என்றும், வசீகரமூர்த்தி பிச்சாடனர் என்றும், ஆனந்தமூர்த்தி நடராஜர் என்றும், கருணாமூர்த்தி சோமாசுகந்தர் என்றும் கூறுவர். இவற்றில் பஞ்சகுண சிவமூர்த்திகளில் பைரவர் வக்ரமூர்த்தியாக இருக்கிறார். வக்ரமூர்த்தி என்பது வக்ரம் அடையும் கிரகங்களை குறிக்கும். சூரியனும் சந்திரனும் வக்ரம் அடைவதில்லை. மற்ற கிரகங்கள் வக்ரகதியில் பயணிக்கும். காலபைரவர் நவக்கிரகங்கள், காலங்கள், பஞ்சபூதங்கள் அனைத்தையும் ஆள்பவர், கட்டுப்படுத்துபவர். குறிப்பாக தோஷங்கள் நீங்கவும் சுபிட்சம் உண்டாகவும் வழிபாடு செய்யப்படுகிறது. பைரவரின் வடிவங்களை பற்றி இனி பார்ப்போம். மகா பைரவர் 8 திசைகளை காப்பதற்காக அஷ்ட பைரவர்களாகவும் 64 பணிகளை செய்ய 64 பைரவர்களாகவும் இருக்கிறார். இது மட்டுமல்லாமல் சொர்ண பைரவர் என்று சிறப்பு பைரவ தோற்றங்களாலும் பைரவர் இருக்கிறார். அஷ்ட பைரவரின் பெயர்கள் அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீட்சண பைரவர், சம்ஹார பைரவர். அஷ்ட பைரவர்கள் திசைகளுக்கு ஒன்று பாதுகாப்பதற்காக அஷ்ட பைரவர்களாக இருக்கிறார்கள். அசிதாங்க பைரவர் கிழக்கு திசைக்குடையவர். ருரு பைரவர் தென்கிழக்கு திசைக்கு உடையவர். சண்ட பைரவர் தெற்கு திசைக்கு உடையவர். குரோத பைரவர் தென்மேற்கு திசைக்கு உடையவர். உன்மத்த பைரவர் மேற்கு திசைக்கு அதிபதி. கால பைரவர் வடமேற்கு திசைக்குரியவர். பீட்சண பைரவர் வடக்கு திசைக்குரியவர். சம்ஹார பைரவர் வடகிழக்கு திசைக்குரியவர். இந்த அஷ்ட பைரவர்களும் 8 முக்கிய திசைகளுக்கும் காவலர்களாக விளங்கி பாதுகாப்பு, வெற்றி, கிரக தோஷ நிவர்த்திகளை அருள் செய்கிறார்கள். சில கோயில்களில் பைரவர்கள் பைரவிகளுடன் இணைந்து தம்பதி சகிதமாகவும் பைரவர்கள் அருள் தருகிறார்கள். அசிதாங்க பைரவர். அசிதாங்க பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்திகளில் முதன்மையானவர். கிழக்கு திசைக்கு அதிபதி. இந்த அசிதாங்க பைரவர் வாரணாசி மாநகரில் விருத்தாகாலர் கோயிலில் அருள்பாலிக்கிறார். அன்னத்தினை வாகனமாக கொண்டவர். இவரின் சிறப்பு நவ கிரகங்களில் பிரகஸ்பதியின் கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். அதாவது குருவின் தோஷங்களை நீக்குவதற்காகவும் குருவின் பலத்தை அதிகரிப்பதற்கும் இந்த பைரவரை வணங்குவது மிகவும் சிறப்பு. இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான பிராமி விளங்குகிறாள். பிராமி பிரம்மாவின் அம்சமாக வெண்ணிற ஆடை அணிந்து ஸ்படிக மாலை கொண்டு 4 கரங்களுடன் அன்னப்பறவையை வாகனமாக கொண்டவள். ஞானத்தையும் படைப்பு திறனையும் அருள்பவள். அசிதாங்க பைரவரின் சக்தி வடிவம்தான் பிராமி. பயம் தடைகளை நீங்கவும் அசிதாங்க பைரவரை வழிபடுவார்கள். ருரு பைரவர். ருரு பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்திகளில் இரண்டாவது தோற்றமாவார். ருரு பைரவர் வாரணாசி மாநகரில் ஹனுமான் காட்டு கோயிலில் அருள் கொடுக்கிறார். காளையை வாகனமாக கொண்டவர். இவரின் சிறப்பு நவக்கிரகங்களில் சுக்கிரனின் கிரக தோஷத்திற்காக ருரு பைரவரை வணங்குகிறார்கள். ருரு பைரவரின் சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான மகேஸ்வரி விளங்குகிறாள். சப்த கன்னியர்களின் மகேஸ்வரி இரண்டாவதாக இருப்பவர். பார்வதியின் தோளிலிருந்து தோன்றியவள். இவர் சிவனின் அம்சமாவார். மகேஸ்வரி சிவனை போன்று முக்கண்ணும் வெள்ளை நிறத்தை உடையவர் ஆவார். கரங்களில் பாசம், அங்குசம், மணி, திரிசூலம், பரசு என்ற 5 ஆயுதங்களை கொண்டும் காளையை வாகனமாக கொண்டும் இருப்பவள். சுக்கிரனின் கிரக தோஷத்திற்காகவும் சுக்கிரனை பலப்படுத்துவதற்காகவும் ருரு பைரவரை வணங்குகிறார்கள்.
சண்ட பைரவர் அஷ்ட பைரவமூர்த்தி வடிவங்களில் மூன்றாவது தோற்றமாவார். சண்ட பைரவர் வாரணாசி மாநகரில் துர்க்கை கோயிலில் அருள் செய்கிறார். மயிலை வாகனமாக கொண்டவர். இவரின் சிறப்பு நவ கிரகங்களில் செவ்வாய் கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் கௌமாரி விளங்குகிறாள். கௌமாரி என்பவர் முருகனின் அம்சமாவார். இவர் 4 கரங்களையும் பின் இரு கைகளையும் வஜ்ரம் மற்றும் சக்தி ஆயுதங்களையும் கொண்டு காணப்படுகிறாள். மயில் பறவையினை வாகனமாகவும் சேவல் கொடியினை கையில் தாங்கியிருப்பவர் ஆவார். கௌமாரி அக்னி அம்சத்துடன் தொடர்புடையவள். சண்ட பைரவர் எதிரிகளை அழிக்கும் சக்தியை கொண்டவர். செவ்வாய்க்கிழமைகளில் வணங்குவது சிறப்பு. அஷ்ட பைரவர்களில் முதல் 3 திசைகளின் பைரவர்களின் மகிமையை பார்த்தோம். மீதமுள்ள 5 திசைகளின் பைரவர்களின் மகிமைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஷ்ட பைரவர்களின் அருளால் அனைத்து தடைகளும் பாவங்களும் பயமும் நீங்கட்டும். ஓம் நமச்சிவாய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thank you. Be positive, be happy.